அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றன. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்றுதான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகின்றது. அதே போலவே ஆனி பௌர்ணமி என்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். ஆனி மாத பௌர்ணமி உத்தராயண காலத்தின் கடைசி பௌர்ணமியாகும். இந்த ஆனி மாத பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று வருகிறது. ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை காலை ஏழு பதினாறு மணி முதல் ஜூன் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை காலை ஏழு இருபத்தி ஒன்பது மணி வரை இருக்கின்றது. ஆனி மாத பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை முழுவதும் சனிக்கிழமை காலை ஏழு மணி வரையும் நீடிக்கின்றது. இந்த ஆனி மாத பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே தனுசு ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மூலம், பூராடம், உத்திராடம் பாதம் ஒன்று ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் தனுசு ராசி. தனுசு ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தைரியஸ்தனத்தில் சனி, சுகஸ்தனத்தில் ராகு, பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தனத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தனத்தில் குரு, சப்தமஸ்தனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் கேது என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்று சப்தமஸ்தனத்தில் இருந்த சுக்கிர பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆனி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்று பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். மேலும் செவ்வாய்க்கிழமை அன்று சப்தமஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக உங்களின் நண்பர்கள், கூட்டாளிகளின் மூலம் நல்ல ஒரு ஆதரவை பெறுவீர்கள். வேலை, தொழில் ரீதியான பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கின்றது. வணிகத்தில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் பெறலாம். பண பரிவர்த்தனைகளில் கட்டுப்பாடும் தேவை. பணம் தொடர்பான விஷயத்தில் அதிர்ஷ்டசாலியாக உணர்வீர்கள். திருமண உறவில் நல்ல புரிதல் இருக்கும். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்ல வேண்டும். ஆரோக்கியத்தில் மேன்மையும் புதிய உற்சாகமும் இருக்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இருப்பினும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நல்ல ஆதரவு கிடைக்கும். வேலை மற்றும் தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கிறது. முடிந்த அளவுக்கு பணத்தை கையாளும் பொழுது சற்று கவனமாக கையாள வேண்டும்.
தேவைக்கேற்ற பணவரவு ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமும் இருக்கும். அதனால் உற்சாகமாக செயல்படுவீர்கள். பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆனாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போக வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. குடும்பத்திலும் அடிக்கடி பிரச்சனை ஏற்படலாம். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பமும் ஏற்படும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் மாத முற்ப முற்பகுதியில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயம் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். அடுத்ததாக மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதனின் பார்வைகள் பத்து பன்னிரண்டு இரண்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். வீடு இடம் வாங்குவதற்காக செலவுகளும் ஏற்படலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வரவு அதிகரிக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரமும் சாதகமாகும். உடலை வாட்டும் நோய்கள் விலகும். மேலும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைவதால் இதுவரை அவர் வழங்கிய நற்பலன்கள் இனி அவரால் வழங்க முடியாமலும் போகலாம். முயற்சிகளில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மனதை அலைப்பாய விடாமல் எதிர்காலத்தை நினைத்து செயல்படுவதால் சங்கடங்கள் விலகும். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சுகஸ்தனத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் என்ற நிலையால் மனதில் தடுமாற்றம் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு காதல் அரும்பும் என்பதால் எதிர்பாலினரிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குருவின் பார்வை குடும்ப நிலையை பாதுகாக்கும். எதிர்பார்த்த பணவரவையும் வழங்கும். செய்கின்ற தொழிலில் லாபத்தை ஏற்படுத்தலாம். உத்தியோகத்தில் எதிர்ப்புகளை அடைய வைக்கலாம். சப்தம சூரியனால் ஒரு சிலருக்கு இடமாற்றமும் எந்த ஒன்றிலும் குழப்பத்திற்கு ஆளாகாமல் செயல்பட்டால் நினைத்ததை நினைத்தபடி நடைபெறும். ஜூன் பத்தொன்பது முதல் சனி வக்ரம் அடைவதால் இதுவரை எளிதாக நிறைவேறி வந்த முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படலாம்.
மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதி ஆறில் சஞ்சரிப்பதால் நன்மைகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உடல் நிலை மனநிலை சீராகும். வழக்குகளும் சாதகமாகும். வியாபாரம் தொழில் விருத்தியாகும். போட்டியாளர்களும் விலகி செல்வார்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று உத்திராடம் நட்சத்திர நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் ஆறில் சஞ்சரிப்பதுடன் மூன்றில் சஞ்சரித்து உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்கி வருவார். சனி பகவான் வக்ரம் அடைவதால் உங்கள் முயற்சிகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இதுவரை எளிதாக நடந்த வேலைகள் எல்லாம் இனி உங்கள் முயற்சிக்கு ஏற்ப நடைபெறும். குருவின் பார்வை ஜீவனஸ்தானத்திற்கு பதிவதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானமும் அதிகரிக்கும். விரயஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பாராத செலவு ஏற்படலாம். ஒரு சிலர் புதிய சொத்து வாங்குவார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தனஸ்தானத்திற்கு குருவின் பார்வை பதிவதால் வரவு அதிகரிக்கும். எதிர்வரும் செலவுகளை உங்களால் சமாளிக்க முடியும். எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். நெருக்கடி நீங்கும். புதிய முயற்சிகளில் கவனமாக இருப்பதுடன் மற்றவர்களை நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்காமல் நீங்களே செய்வது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு யோகமாக இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நெருக்கடிகளும் விலகும். மேலும் பரிகாரமாக இந்த பௌர்ணமி திதியானது வெள்ளிக்கிழமை காலை தொடங்கி சனிக்கிழமை காலை முடிவடைகிறது. பெரும்பாலான கோவில்களில் ஆனி பௌர்ணமி அன்று அபிஷேகம், பௌர்ணமி பூஜைகள் நடைபெறும். எனவே வெள்ளிக்கிழமை காலை சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகம் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடலாம். அதே போலவே அம்பாள் துர்க்கையம்மன் வழிபாடு, அன்னதானம் செய்வதும் சிறப்பு. பௌர்ணமி அன்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கும் படத்தை வைத்து வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றன. வைகாசி மாத பௌர்ணமி என்றுதான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகின்றது. ஆனி பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். ஆனி மாத பௌர்ணமி தான் உத்தராயண காலத்தின் கடைசி பௌர்ணமியாகும். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது மூல நட்சத்திரத்தில் ஏற்படும். எனவே இந்த பௌர்ணமி என்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அனுமனை வழிபடுவதும் சிறப்பாகும். இந்த ஆனி மாத பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று வருகிறது. ஆனி மாத பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை காலை ஏழு பதினாறு மணி முதல் ஜூன் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை காலை ஏழு இருபத்தி ஒன்பது மணி வரை இருக்கின்றது. இந்த பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை முழுவதும் சனிக்கிழமை காலை ஏழு மணி வரையும் இருக்கின்றது. மேலும் இந்த ஆனி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று வருவதால் மஞ்சள் குங்குமம் போன்ற மங்களகரமான பொருட்களையும் வாங்கலாம். ஆனி பௌர்ணமியை முன்னிட்டு கல்லுப்பு மற்றும் சோழிகளையும் வாங்கலாம். இந்த இரண்டிலுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறார் என்பதால் செல்வம் பெருகும். மேலும் இந்த நாளில் புதிய ஆடைகளை வாங்குவதும் நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமை என்று புத்தாடைகள் வாங்குவது வீட்டில் செல்வத்தை ஏற்படுத்தும்.
மகாலட்சுமிக்கு பிடித்தமானவை என்பதால் இளஞ்சிவப்பு, வெள்ளி போன்ற பொருட்களையும் வாங்கிறா வாங்கலாம். யானை பொம்மை வாங்கி வைப்பது குடும்பத்தில் செல்வ நிலையை மேம்படுத்தும். ஆனி பௌர்ணமி அன்று நீங்கள் யானை சிலை அல்லது உலோகத்தால் செய்யப்பட்ட பொம்மையை வாங்கலாம். இதனால் வறுமை நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.